வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிறப்புச் சான்றிதழ் மோசடி வழக்கில் பேட்மிண்டன் லக்ஷ்யா சென் மீது நடவடிக்கை எடுக்க தடை. இது பற்றிய விவரங்கள் செய்திக்குறிப்பில் வரப்பெற்றவை. வாங்க பார்க்கலாம். பேட்மிண்டன் வீரர் லக்ஷ்யா சென் மீது நடவடிக்கை எடுக்க கர்நாடகா போலீசாருக்கு தடை விதித்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பேட்மிண்டன் வீரர் லக்ஷ்யா சென் பிறந்த தேதியை மாற்றி மோசடி செய்துள்ளார் என்று கூறி கர்நாடகாவைச் சேர்ந்த நாகராஜ் என்பவர் கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். அதில் லக்ஷ்யா சென் மற்றும் அவரது சகோதரர் சிராக் சென் ஆகியோரின் பெற்றோர் திரேந்திரா, நிர்மலா சென், அவரது சகோதரரும் பயிற்சியாளரும் கர்நாடகா பேட்மிண்டன் சங்க ஊழியரும் சம்பந்தப்பட்டுள்ளனர் என்றும், கர்நாடக அரசின் நலத்திட்டங்களை பெறுவதற்காகவும் வயதை குறைத்து அதற்குரிய போட்டிகளில் பங்கேற்பதற்காகவும் இந்த சான்றிதழ் மோசடியில் ஈடுபட்டுள்ளனர் என்றும் அந்த மனுவில் கூறியிருந்தார். இதை எதிர்த்து கர்நாடகா உயர்நீதிமன்றத்தில் லக்ஷ்யா சென் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து நாகராஜியின் மனுவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் லக்ஷ்யா சென் தாக்கல் செய்த மனு நேற்று நீதிபதிகள் சுதான்ஷு துலியா, கே. வினோத் சந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுவை விசாரித்த நீதிபதிகள் இந்த விவகாரத்தில் மனுவை தாக்கல் செய்த நாகராஜ், கர்நாடக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப உத்தரவிட்டனர். மேலும் லக்ஷ்யா சென், சிராக் சென் ஆகியோர் மீது மறு உத்தரவு வரும் வரையில் எந்தவித நடவடிக்கையும் கர்நாடகா போலீசார் எடுக்கக்கூடாது என்றும் நீதிபதிகள் தங்களது உத்தரவில் தெரிவித்துள்ளனர்.
இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.